வணக்கம், நான் டாக்டர் டி எஸ் சந்திரசேகர், முதன்மை ஜீரணத்துறை மற்றும் எண்டோஸ்கோபி நிபுணர். இந்த மார்ச் மாசத்தை வந்து பெருங்குடல் புற்றுநோய்க்கான விழிப்புணர்வு மாதமாக வந்து அமெரிக்காவில் கடைபிடிக்கிறாங்க. அதாவது அமெரிக்கன் அசோசியேஷன் ஆஃப் ஆங்காலஜிக்கல் ரிசர்ச்னு சொல்றது புற்றுநோய் கழகம் வந்து. ஏன்னா அமெரிக்காவில் புற்றுநோய் அதிகமாக இருக்கிறது. அதே மாதிரி இந்தியாவிலையும் பெருங்குடல் புற்றுநோய் அதிகமாயிட்டு வருது. அந்த உயிரிழப்பும் அதிகமாக இருக்கிறது. அதனால வந்து அவங்க கடைபிடிச்ச முறையை நம்மளும் கையாண்டோம்னா புற்றுநோயை வந்து கட்டுப்படுத்த முடியும் என்பது ஒரு கருத்து. இந்த விழிப்புணர்வு எதுக்காக வியாதிகளுக்கு இருக்கணும்? அறிகுறிகள் இருந்தால் மருத்துவரை வந்து பார்க்க போகிறோம், அதுக்காக தனியாக வந்து இதை கடைபிடிக்கணுமான்னு கேட்பீங்க. இதில் என்னன்னா மூணு வகையினால சில இடைவெளிகள் ஏற்பட்டு ஆரம்ப நம்ம நிலையில வர வேண்டிய நபர் வந்து முற்றிய நிலையில வர்றாங்க. ஒன்று வந்து டிசீஸ் இன்டர்வல்னு சொல்கிறோம். அந்த அறிகுறிகள் சரியாக புரியாதனால மருத்துவரை தாமதமாக அணுகிறாங்க. ரெண்டாவது வந்து டயக்னோசிஸ் இன்டர்வல். அவங்க கரெக்டான ஒரு டயக்னாஸ்டிக் மெத்தடை ஃபாலோ பண்ணாதனால அதில் வந்து டயக்னாஸ்டிக் இன்டர்வல் அது டிலே ஆயிடுது. மூணாவது ட்ரீட்மெண்ட்டுக்கு பயந்துக்கிட்டு அவங்க சுயமாக ஏதாவது வைத்தியம் எடுத்துக்கிறாங்க, அதனால ட்ரீட்மெண்ட்டு டிலே ஆயிடுது. இந்த மூணு இன்டர்வல் சொல்கிறோம்ல, அதில் டிலே இல்லாமல் ஒரு காம்ப்ரிஹென்சிவ் அப்ரோச், வைஸ் அப்ரோச் இருந்தால் இன்டர்வலே இல்லாமல் மிகவும் குறுகிய காலத்தில் வந்து வியாதியை கண்டுபிடிச்சு ஆரம்ப நிலையிலே சிகிச்சை கொடுத்து முற்றிலும் குணப்படுத்தலாம். இந்த மாதிரி தான் ஒரு நபர் வந்து ரத்த சோகைன்னு தானாகவே சுய வைத்தியம் பார்த்துக்கிட்டாரு. அப்புறம் பார்த்தோன்னா அந்த கொலனோஸ்கோப்பின்ற ஒரு முறையினால எண்டோஸ்கோப்பி, அதாவது பெருங்குடல் எண்டோஸ்கோப்பி, அதில் வந்து பார்த்தோன்னா வலது பக்கத்துலேருந்து வலது பக்கமான பெருங்குடல்லேருந்து ஒரு புற்றுநோய் இருந்தது. அதை பா அதுக்குள்ளே அவருக்கு ஆல்ரெடி வந்து அந்த வியாதி வந்து முற்றிய நிலையில் இருந்தது. ரெண்டாவது நபர் வந்து கோவிட்ல வந்து நிறைய பேர் வந்து கோவிட் இல்லைன்னா அவங்க மருத்துவமனைக்கே வர்றதில்லை, மற்ற அறிகுறிகள் இருந்தாலும். ஆனால் மலச்சிக்கல் மூணு மாதம் தொடர்ந்து இருந்தது, அவரை பொருட்படுத்தவே இல்லை. கடைசி அவர் வந்து நாங்கள் ஒரு வெப்லிங்கை கிரியேட் பண்ணியிருந்தோம். கோவிட் அறிகுறிகள் இல்லாதவங்க வந்து மற்ற அறிகுறிகள் இருந்தால் யார் வந்து பார்க்கணுன்றதுக்காக consult doc now dot com என்ற ஒரு வெப்லிங்க் அதை பார்த்துட்டு வந்தார். அது பெருங்குடல் டெஸ்ட்டு, கொலனோஸ்கோபி டெஸ்ட் பண்ணால் அவர் முற்றிய நிலையில் வந்து குடல் அடைப்பே ஏற்பட்டிருந்தது, அந்த வியாதியும் முற்றி இருந்தது. மூணாவது நபர் வந்து மலத்தில் ரத்தம் பார்த்துட்டாரு, ஆனால் அவர் அவராக பைல்ஸ் நினச்சிக்கிட்டு சுய வைத்தியம் பண்ணிக்கிட்டார். அதுக்கப்புறம் பார்த்தா அவருக்கு பைல்ஸும் இருந்தது, அதோட ஒரு மலக்குடத்தில் புற்றுநோய் இருந்தது. அதனால வந்து இதனால வந்து வேரியஸ் ரீசன்ஸ்னால அவங்க லேட்டாக வந்துடுறாங்க. இப்போ ஆரம்பத்திலே வர்றதுக்கு என்ன பண்ணணும், அந்த விழிப்புணர்வை தான் ஏற்படுத்த வேணும். அதுக்கு வந்து ஸ்கிரீனிங் டெஸ்ட்னு ஒன்று இருக்கு. அதாவது மலத்தில் ரத்தம் இருக்கான்றது மல டெஸ்ட் பண்ணிட்டாலே அதை கண்டுபிடிச்சிடலாம். இன்னும் வந்து கொலனோஸ்கோபி. அது என்ன என்ன சார்னா இந்த பெருங்குடல் உள் ஜவ்வை வந்து பரிசோதிக்கிற எண்டோஸ்கோபி முறையை தான் கொலனோஸ்கோபி முறைன்னு சொல்றது. அது கொலனோஸ்கோபி ஸ்கிரீனிங் பண்ணிக்கிட்டா அவங்க வந்து ஆரம்ப நிலையிலே புற்றுநோயை கண்டுபிடிச்சிடலாம். அப்படி கொலனோஸ்கோப்பில் என்ன பார்ப்பீங்கன்னா, ஆரம்ப நிலையில பாலிப் என்ற சதை வளர்ச்சி இருந்ததுன்னா அதுதான் பிற்காலத்தில் வந்து பத்து வருடம் பதினஞ்சு வருஷம் கழிச்சு புற்றுநோயாக மாறுது. அது ஆரம்பத்திலே பார்த்து எண்டோஸ்கோப்பிலே எடுத்து விட்டுருவோம். அது வந்து பாலிபெக்டமி சொல்கிறோம். இதை தவிர ஆரம்ப நிலையிலே புற்றுநோய் இருந்ததுன்னா இஎம்ஆர், இஎஸ்டி, இஎஃப்டிஆர் என்ற பல ஒரு எண்டோஸ்கோபி அறுவை சிகிச்சை மூலியமும் பண்ணலாம். இல்லைன்னா லாப்ரோஸ்கோபி, ரொபாட்டிக் சர்ஜரி இருக்கு. ஸோ அவ்வளவு இம்பார்ட்டண்டான ஸ்க்ரீனிங் முறையை கடைபிடிக்கணும். அது யாரெல்லாம் பண்ணிக்கணும் அப்படின்னா, உடல் பருமன் உள்ளவர்கள், வயது வந்து ஐம்பதுக்கு மேலே இருக்கிறவங்க, மலச்சிக்கல் மற்றும் வயிற்றுப்போக்கு மாறி மாறி ஏற்படுறவங்க, மலத்தில் ரத்தம் தென்பட்டுச்சுனாலே வந்து பார்த்துக்கணும். அதே குடும்பத்தில் ஒரு நபருக்கு வந்து புற்றுநோய் இருந்தால், இல்லைன்னா ஹெரிடிட்ரி கேன்சர் சிண்ட்ரோம் சொல்கிறோம், அது பரம்பரையிலே நிறைய பேருக்கு வந்து கேன்சர் இருக்கும், அவங்க வந்து பண்ணிக்கணும். அதை தவிர பழக்க வழக்கங்கள், அதாவது வந்து அதிகமாக புகைப்பிடித்தவங்க, அதிகமாக வந்து மது அருந்தியவர்கள், அவங்களுக்கெல்லாம் புற்றுநோய் வருவதற்கான ஹை ரிஸ்க் இண்டிவிஜுவல்ஸ் சொல்கிறோம். இந்த ஹை ரிஸ்க் இண்டிவிஜுவல்ஸ் வந்து கொலனோஸ்கோபி மூலியமாக வந்து ஸ்கிரீனிங் முறையை கைய அது கடைபிடித்தோம்னா புற்றுநோயிலிருந்து, பெருங்குடல் புற்றுநோயிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு வாய்ப்பு, நல்ல ஒரு வாய்ப்பு இருக்கிறது. இதை வந்து பயன்படுத்திக் கொள்வதற்காக தான் இந்த வந்து மார்ச் மாதத்தை வந்து பெருங்குடல் விழிப்புணர்வு மாதமாக நாங்கள் வந்து கடைபிடிக்கிறோம். இந்த ஒரு முறையை வந்து நீங்கள்லாம் நன்றாக புரிந்து கொண்டு கொலனோஸ்கோபி ஸ்கிரீனிங் முறையை கடைபிடித்து பெருங்குடல் புற்றுநோயிலிருந்து விடுபட்டு ஒரு ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்கலாம் என்றது என்னுடைய கருத்து. நன்றி, வணக்கம்.